மதுரை முத்து அதிமுகவினரை திட்டினாரா? தென் மாவட்டங்களில் இம்மாதிரியான செய்தி சமீப காலமாக நிலவுகிறது. என்னவென்று பார்த்தால், மதுரை முத்து திட்டியது உண்மைதான். ஆனால் நான் அவன் இல்லை என ஒதுங்குகிறது மதுரை முத்து தரப்பினர். உண்மையில் அவர் வேறு, இவர் வேறு. அந்த மதுரை முத்து அந்த காலம், இந்த மதுரை முத்து நிகழ்காலம். அவர் அதிரடியான ஒரிஜினல் திமுககாரர். இவர் அக்மார்க் நகைச்சுவைக்காரர். அவர் மதுரையின் முதல் மேயர். இவர் மதுரையிலிருந்து வரும் நகைச்சுவைக்காரர்களில் இவரும் ஒருவர். அவ்வளவுதான். அந்த மதுரை முத்து அவர்கள் மைக்கை பிடித்தால் எதிரிகளை மொத்து மொத்து என்று திட்டி விடுவார். ஆனால் இந்த மதுரை முத்து மைக்கை பிடித்தால் மொக்கை ஜோக் அடித்து, அட இப்படியும் ஜோக் அடிக்கலாமா, சிரிக்க வைக்கலாமா என சிந்திக்க வைப்பார். பின்பு ஏன் இந்த குழப்பம்? எப்படி இந்த குழப்பம் வந்தது? இருவருக்கும் ஒரே பெயர், ஒரே அடைமொழி. அதுதான். ஊருக்கு சில வேண்டாதவர்கள், வீணாய் போனவர்கள் இருப்பார்கள். அவர்களின் அட்டூழியம்தான் இது. மேலும் தேர்தல் நேரம் என்பதால் இந்த குழப்பம். முடிவில் அவர் வேறு, இவர் வேறு.